ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த முறை ஐபிஎல் கோப்பை நாங்கள் தாண்டா வெல்வோம். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வரலாற்று காணாத ஒரு சேசிங் நாங்கள் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வெற்றி போதுங்க நாங்கள் கோப்பை வெல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு லக்னோ அணி எதிரான அதிரடியை 227 ரன் வெறும் 18.4 பால் சேஸ் பண்ணதுக்கப்புறம் பேடிஎம் அவார்டு வாங்கின பெங்களூர் அணி நட்சத்திர வீரர் விராட் கோலி பார்த்தீங்கன்னா சவால் விட்டுருக்காருங்க. இந்த முறை ஐபிஎல் கோப்பை நாங்கள் தான் வெல்வோன்னு சொல்லிட்டு வெற்றி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, விராட் கோலி அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த முறை நாங்கள் தாங்க ஐபிஎல் கோப்பை வெல்வோம், அதுக்கு முதல் புள்ளியார் சுழியே இந்த வெற்றி தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னே நாங்கள் வெற்றி பெற்றதெல்லாம் அந்தளவுக்கு நாங்கள் பெருசாக நினைக்கலங்க. ஆனால் இந்த வெற்றி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. ஏன்னா 227 ரன் நாங்கள் நல்ல சேஸ் பண்ணோம். அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில். கண்டிப்பாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க வெற்றி. லக்னோ அணியோட பேட்டிங் பார்க்கும்போது கண்டிப்பாக அது பேட்டிங் ட்ராக்னு எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் ரிஷப் பண்டோட பேட்டிங் ரொம்ப ரொம்ப அபாரமாக இருந்துச்சு. அவர் ஃபார்முக்கு வந்துருக்குது. கண்டிப்பாக இந்திய அணியில் டெஸ்ட்டுக்கு இங்கிலாந்து போக போகிறாங்க, அதுக்கு நல்லதாக இருக்கும். ஆனால் அந்த பேட்டிங் நாங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக கணிச்சோம், இந்த பேட்டிங் பிச்சாக இருக்குது. என்னால் முடிஞ்சது நான் நல்லா பண்ணணும்னு நினச்சேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிட்டேன். ஆனால் லாஸ்ட்டாக ஜிதேஷ் சர்மா அவரோட பேட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. கண்டிப்பாக அவருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கேப்டன்ஷிப்பும் சூப்பராக பண்ணார். இந்த வெற்றி தான் எங்களோட கோப்பை வெல்றதுக்கான பிள்ளையார் சொல்லி இந்த முறை முதல் ஐபிஎல் கோப்பை நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விராட் கோலி பார்த்தீங்கன்னா செம மொமெண்டமாக பேசியிருக்கார். நல்ல ஒரு எப்படி சொல்லுது, ஒரு கான்ஃபிடண்ட்டாக பேசியிருக்காங்க. ஜிதேஷ் சர்மா என்ன அடிங்க அடிச்சார், எப்பா லாஸ்ட் வந்து ஒரு கேப்டன்ஸ் நாக்குன்னு ஒரு செம அடி அடிச்சாருங்க. ஆனால் அவருக்கு ஒரு லைஃப் விட்டாங்க, ஒரு நோ பால் போட்டு இருந்தாலும் அதை கரெக்டாக யூஸ் பண்ணி செம அடி அடிச்சாருங்க. அவரோட பேட்டிங் தான் காரணம்னு சொல்லுவோம் இந்த வெற்றிக்கு. ஏன்னா 75 ரன் சும்மா அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிட்டார். அந்த வெற்றி மூலமாக புள்ளிப்பெட்டியில் ரெண்டாவது இடத்துல பிடிச்சிருக்காங்க ஆர்சிபி அணி. ரெண்டாவது இடத்துல பிடிச்சா என்னன்னு கேட்டிங்கன்னா குவாலிஃபயர் 1, குவாலிஃபயர் 2. நீ குவாலிஃபயர் 1ல் தோத்தா கூட இன்னொரு சான்ஸ் குவாலிஃபயர் 2 சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக பெங்களூர் ஃபைனல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஃபஸ்ட்டு போட்டி பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் 1ல் நம்ம பஞ்சாப்பும் ஆர்சிபியும் மோதுறாங்க. எலிமெண்ட்ரி போட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம மும்பை அணியும் குஜராத் அணியும் போகிறாங்க. எலிமெண்ட்ரியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அப்புறம் அந்த குவாலிஃபயர் 1ல் தோக்குறவங்க கூட மோதி திரும்பி ஃபைனல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுமாரி நல்ல ஒரு ஃபிக்ஸர் இருக்குங்க. ஆர்சிபிக்கு கொஞ்சம் ஃபேவராக தான் இருக்குது, பஞ்சாபுக்கு கொஞ்சம் ஃபேவராக தான் இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாங்க யார் கோப்பை வெல்றாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்த முறை ஐபிஎல் கோப்பை யார் வெல்லுவாங்க? உங்களோட கருத்துக்கள் என்ன? உங்கள் எந்த அணிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க? மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.